வாழ்க வையகம். மணக்கும் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் அன்பு தங்கை சௌமியாஸ்ரீ. ஆக்சுவலாக இதை பார்த்து தான் நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். சும்மா ஜஸ்ட் ஆரம்பிக்கும் போது இந்த வேர்ட் தான் இருக்கும். எனக்கு தமிழ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இதை பார்த்துட்டு தான் சரி இவரும் இவர்கிட்டயே போய் அந்த வணக்கத்தை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அதை வேணாலும் சொல்லியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் சொல்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நான் நிறையாலாம் பார்க்கல, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்ததுலேயே தெரிஞ்சிருச்சு, சரி இப்படி தான் இருந்தால் இப்படி தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. அது இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆல்ரெடி எல்லாத்துக்குமே வந்து நம்ம இயற்கையிலேருந்து தான் வந்திருக்கோம் அப்படிங்கும்போது இயற்கை சார்ந்த இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. நம்ம ஷெட்யூல் டியூட்டி டியூட்டி அந்த மாதிரி போயிட்டே இருக்கோம். லைஃப் அப்படியே ரொம்ப இறுக்கமாக ஓட்டத்திலே இருக்கனால தான் யாரும் இங்கே வர முடியல. நாலு நாளாக அப்படியா இப்படியா அப்படின்றாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் சொன்னாங்க. எங்கள் வீட்டில் சுத்தமாக அலோவ் பண்ணவே இல்லை. முக்கியமாக நான் வந்ததுக்கு ரீசன், இப்போ நான் வரணும் அப்படின்னா நான் என் கூட நான் ஈவன் வந்து இங்கே எத்தனை பேர் அன்மேரிட் அன்மேரிடாக இருக்காங்கன்னு தெரியல. நானும் இந்த பொண்ணு மட்டும்தான் இருப்போம்னு நினைக்கிறேன், மற்றபடி யாரும் இல்லை. அப்படி ஒரு பொண்ணை வந்து தனியாக இந்த மாதிரி கேம்புக்கு விடணும் அப்படின்னாவே நிறைய பேர் யோசிப்பீங்க. இப்போ இவங்க உங்கள் வீட்லேயே உங்கள் பொண்ணுங்களை விடணும்னாலே எவ்வளோ யோசிப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்தது யாராவது கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம போவோமா இல்லையான்னு கூட நான் அப்படியே தவிச்சிட்டு இருந்தேன். இவங்க என்ன இப்படி இருக்காங்க, கூட்டிகிட்டு போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தான் இருந்தேன். பட் சப்போர்ட் பண்ணிட்டு என் கூட வந்ததுக்கு அம்மாக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நிறையா சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோ பார்த்து கொண்டு போய் எங்கள் பாட்டி தாத்தாட்டெலாம் காமிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ இதை இதை பார்த்து பண்ணால் நான் மயங்கி விழுந்துருவேன், இது அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து இங்கே அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால பெரியவங்க எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் இங்கே இன்னும் பெரிய கொடுமைலாம் படுத்த போகிறதில்ல, நல்ல விஷயம் தான் பண்ணுறோம். அதெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ந நல்லதுன்னு நான் விரும்புகிறேன். அப்புறம் இயற்கை சார்ந்த பொருட்கள் யூஸ் பண்ணுறது, இயற்கை குளியல் அப்படின்னா நம்ம வந்து குளிச்சது தக்காளி எல்லாமே சூப்பர் தான். பல்பொடி எல்லாம் நம்ம இயற்கையாக பயன்படுத்துறது வந்து ரொம்ப நல்லது. அதை பற்றி நிறைய சொன்னாங்க, அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் முக்கியமாக வந்து ஐயா இருக்காங்க, சென்னியப்பன் ஐயா. அவங்க சமைச்சு கொடுத்த உணவு இப்போ நம்ம எத்தனையோ ஹோட்டல், இப்போ நானே வந்து பிஸா சாப்பிட்ருக்கேன் ஒரே ஒரு டைம் லைஃப் டைமில் ஒரு டைம் சாப்பிட்டே பா எப்படி தான் இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாம் இப்போ யோசிக்கிறேன் அதெல்லாம் போய் எதுக்குடா சாப்பிட்டோம், ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்னு யோசிக்கிறேன். அந்த இதெல்லாம் இது இவ்வளோ அமிர்தமாக இருக்கும்போது, தென்றல் அமிர்தமாக இருக்கும்போது நாம ஏன் அதெல்லாம் போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிங்க ஐயா, நீங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அதே மாதிரி நேற்று கோபி சரவணன் சார் கிளாஸ் சூப்பராக இருந்துச்சு. அந்த மைண்ட் ஸ்பார்க்கிங், மைண்ட் ப்ளோவிங், நம்மளே பலூன் உடைக்க வச்சது. அதான் சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது, அடுத்தவங்க வாழ்க்கையை போய் தான் நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த கருத்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கங்க. என் ஊர் பொள்ளாச்சிங்க. நான் யூடியூப்லாம் பார்த்ததில்ல. நான் நாலு நாளில் பார்த்து நடந்தது, இந்த மூணு நாளில் நடந்தது மட்டும் சொல்கிறேன். என் தங்கச்சி ரொம்ப கட்டாயம் பண்ணி ரொம்ப கட்டாயம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட திருத்தலமாக போய் போய் எதுவும் சாப்பிடுவேன். இந்த நாலு நாளாக நான் எங்கேயுமே நகராமல் இந்த கல்யாண மண்டபத்தை விட்டு, ஏன்னா நாலு நாள் அனுபவத்தை தான் சொல்ல முடியும். ஐயாவோட பெருமை நான் யூடியூப்லாம் நான் பார்க்கலிங்க. நாலு நாளாக பச்சை தண்ணியும் கூட போய் வெளியே பிடிக்கலிங்க. இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்கா, ரெண்டு மணி நேரத்துக்கு இருக்கா ஏதோ ஒன்று சாப்பிடுவேன். ஆனால் பசியாகவே இருக்கக்கூடாது. ஆனால் அந்த நினைவெல்லாம் எனக்கு வரலிங்க. நான் வந்து என் தங்கச்சி இந்த புகழ் இது எல்லாமே வந்து என் தங்கச்சிக்கு தான் சேரும். நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே சாப்பிடாமட்டாலும் இருக்க முடியாது. அப்படி உள்ளவன் இந்த நாலு நாளாக மூணு நாளாக ஒரு பச்சை தண்ணி கூட வெளியே போய் குடிக்கிறேன். அந்த அளவுக்கு இதில் கட்டுண்டு நல்லா நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. சிறப்பாக ஐயா தென்றல் ஐயா அவனை பார்த்ததில்ல, யூடியூப்பில் பார்த்ததில்ல, நான் நேரில் தான் முத முதல்ல பார்த்தேன். இந்த சின்ன வயசில் இந்த அளவுக்கு இருக்காருன்னா இவரையெல்லாம் அஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்க நம்மளால் பக்கமே நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கையை உயர்ந்திருப்பார். அந்த அளவுக்கு வருவாருங்க, நல்லா நிலைய வருவாருங்க. அதே மாதிரி தான் சார் சொன்னாருங்க, சர்க்கரை பற்றி சொன்னாருங்க. அது எப்படிங்க கையில் விரலை ஊற்றுனா ஒரு மாதிரியாக இருக்குது, க விரல் வந்து கடைசியில் வருது ரத்தம், கழிவு நீராக வருது. அதை வந்து அவங்க உணவுகளை சொன்னாங்க. நான் வைத்திய முறை சொன்னார் சாரு, அது என்ன அதான் கழிவு போகிற கழிவாக ரத்தத்தில் டெஸ்ட் எடுக்கிறாங்க, அதே மாதிரி யூரினில் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அதெல்லாம் எப்படிங்க, அதெல்லாம் ரொம்ப பிடிச்சது. அவரெல்லாம் காலையில் கொஞ்ச நேரம் சார் இல்லையேங்கிற ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆனால் கடைசியாக கடைசியாக அவருடைய வேகம் ரொம்ப சூப்பருங்க. நான் சாப்பாட்டை பற்றி சொல்லலைங்க, சாப்பாட்டை சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். சாப்பாட்டை பற்றி சொல்கிறதுக்கு நான் நாலு நாளாக நான் எங்கேயுமே போகலை, பச்சை தண்ணி குடிக்கலை வெளியே போய். இனிமேலும் இந்த நாலு மணிக்கு இந்த கண்டிப்பாக இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த இந்த எல்லா பெருமையுமே என் தங்கச்சிக்கு தான் சேரும். வாழ்க வளமுடன். எனக்கு இதுக்கு மேலே பேச முடியாது. என்னுடைய உணர்வுகளை தான் நான் சொல்லியிருக்கிறேன். சாரை போட்டிருக்கோ ஐயாவை போட்டிருக்கோ எனக்கு இல்லை, என்னுடைய உணர்வு இந்த நாலு நாளாக நடந்த உணர்வுகளை தான் நான் பேசியிருக்கிறேன். இதுக்கு மேலே எனக்கு பேசுறதுக்கு தெரியாதுங்க. நான் யூடியூப் பார்க்கல, இனிமேல் பார்ப்பேன். அப்போ பார்த்துட்டு நீ அடுத்த இடம் பேச பேசுறேங்க. என்னுடைய நாலு நாள் அனுபவத்தை நான் பேசியிருக்கிறேன். ஏதோ பேச்சில் குறை இருந்தாலும் மன்னிச்சுக்குங்க. நல்ல முறையை தான் எனக்கு வந்து நான் பேசிட்டேன். ஐயா.